நம்ம இன்றைக்கி ரொம்பவே டேஸ்ட்டான வெண்டைக்காய் சாம்பார் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். Hi friends, welcome to nineties Jana channel. என்னோடய சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அழுத்திக்கோங்க. vendaikkai sambar செய்கிறதுக்கு நான் இந்த பவுலில் முக்கால் பவுல் அளவு துவரம் பருப்பு எடுத்து அதை ஒரு பத்து நிமிஷம் மட்டும் ஊற வச்சு எடுத்திருக்கேன். அதை குக்கரில் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் ஒரு ஒன்றரை டம்ளர் அளவு தண்ணி சேர்த்துருக்கேன். நீங்கள் எடுத்துருக்கிற பருப்பு அளவை பொறுத்து அது வேகிறதுக்கு ஏற்ப தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் ரெண்டு பெரிய பல் பூண்டு எடுத்து அதை சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு வந்து சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் அளவு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக தேவையான அளவு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு குக்கர் மூடி போட்டு பருப்பை ஒரு நாலு விசில் வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ நாம் ஃப்ரெஷ்ஷாக கொஞ்சம் மசாலா அரைச்சிக்கலாம். அதுக்கு ஒரு பேன் அடுப்பில் வச்சுட்டு அதில் ஒரு ஸ்பூன் அளவு கடலைப்பருப்பு, அரை ஸ்பூனுக்கு கொஞ்சம் கம்மியாக உளுந்தம்பருப்பு, ஒரு பத்து பதினஞ்சு போல் மிளகு, அரை ஸ்பூன் அளவு சீரகம், ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவு மல்லி விதை எல்லாத்தையும் சேர்த்துட்டு இதை எல்லாத்தையும் நல்லா வறுத்துக்கலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சு வறுத்துக்கலாம். பாதி வறுத்ததுக்கப்புறமா இதில் ஒரு மூணு காஞ்ச மிளகாய் சேர்த்துருக்கேன். நீங்கள் உங்கள் காரத்திற்கேற்ப சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதையும் நல்லா சேர்த்து வறுத்துக்கலாம். இது நல்லா கலர் சேஞ்ச் ஆகி நல்லா வாசனையோடு வறுப்பட்டு வரணும். அது வரைக்கும் வறுத்துக்கலாம். இப்போ நல்லா வாசனை வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு இதை கொஞ்சம் ஆற வச்சிடலாம். ஆறுனதுக்கப்புறமா மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா பவுடர் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இப்போது அதே பேனில் ஒரு ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு கட் பண்ணி வச்சுருக்கிற வெண்டைக்காவை சேர்த்துக்கலாம். வெண்டைக்காவை நல்லா வதக்கிக்கலாம். வெண்டைக்காவோட வழுவழுப்பு தன்மையெல்லாம் போகிற அளவு நல்லா வதக்கிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி வதங்கினதுக்கப்புறமா இதை தனியாக எடுத்து வச்சிடலாம். இப்போ அதே பேனில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடானதும் அரை ஸ்பூன் அளவு கடுகு, கால் ஸ்பூன் அளவு வெந்தயம், கால் ஸ்பூனுக்கு கொஞ்சம் கம்மியாகவே சீரகம் சேர்த்துட்டு கடுகு வெடித்ததும் நாம் தோல் நீக்கி எடுத்து வச்சுருக்கிற ஒரு இருபது சின்ன வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். கூடவே ரெண்டு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ இதை எல்லாத்தையும் நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் கொஞ்சம் நல்லா கலர் சேஞ்ச் ஆகி வதங்குற வரைக்கும் வதக்கிக்கலாம். வெங்காயம் கொஞ்சம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா நான் கட் பண்ணி வச்சுருக்கிற ஒரு பெரிய சைஸ் தக்காளியை சேர்த்துக்கிறேன். சின்ன தக்காளியாக இருந்தால் ரெண்டு தக்காளியாக சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு தக்காளி நல்லா வதங்குற வரைக்கும் வதக்கிக்கலாம். தக்காளி ஓரளவு நல்லா சாஃப்டாக வதங்கினதுக்கப்புறமா நாம் வதக்கி வச்சுருக்கிற வெண்டைக்காவை இது கூட சேர்த்து வதக்கிக்கலாம்.
ஒரு நிமிஷம் எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்குனதுக்கப்புறமா இதில் அரை ஸ்பூன் அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு தேவைன்னா அப்புறம் லாஸ்ட்டாக சேர்த்துக்கலாம் இன்னும். இப்போ எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு டம்ளர் அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்து நல்லா எல்லாத்தையும் கலந்து விட்டுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் லோ ஃப்ளேமில் வச்சு மூடி போட்டு இது எல்லாம் நல்லா வெந்து வர்றதுக்கு டைம் கொடுத்துடலாம். அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறமா ஓப்பன் பண்ணி எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு ஊற வச்சு வச்சுருக்கிற நெல்லிக்காய் சைஸ் புளியை கரைச்சிட்டு அந்த தண்ணியை இதில் சேர்த்துக்கலாம். உங்களோட புளிப்பு தேவைக்கேற்ப புளி சேர்த்துக்கோங்க. கூடவே நாம் ஃப்ரெஷ்ஷாக வறுத்து அரைச்சி வச்சுருக்கிற மசாலா பவுடர் அதையும் ஃபுல்லாக சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு மூடி போட்டு மூடி ஒரு ரெண்டு நிமிஷம் எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகுறதுக்கு விட்டுடலாம். இந்த டைமில் நாம் வேக வச்சு வச்சுருக்கிற பருப்பை நல்லா கரண்டி வச்சு மசிச்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், கரண்டி வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணோன்னா அது நல்லா வெந்திருக்கும், ஏற்கனவே நல்லா சாஃப்டாயிரும். ஒன்று ரெண்டு பருப்பு அங்கங்கே தெரிகிற மாதிரி மசிச்சு எடுத்துக்கலாம். அப்போ தான் சாம்பாருக்கு நல்லாயிருக்கும். இப்போ ரெண்டு நிமிஷத்துக்கு அப்புறமா ஓப்பன் பண்ணி எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு நாம் மசிச்சு எடுத்து வச்சுருக்கிற பருப்பை உள்ளே சேர்த்துக்கலாம். பருப்பு எல்லாத்தையும் சேர்த்ததுக்கப்புறமா பருப்பு இருந்த குக்கரில் தேவையான அளவு தண்ணி சேர்த்து அதையும் உள்ளே சேர்த்துக்கலாம். நமக்கு எந்த அளவு சாம்பார் தேவையோ அதுக்கேற்ற மாதிரி தண்ணி சேர்த்து ஆட் பண்ணிக்கோங்க. நான் இன்றைக்கி மொத்தம் ஒரு டம்ளர் அளவு தண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ இதை எல்லாத்தையும் நல்லா கலந்து கொதிக்க விட்டுடலாம். ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு லோ ஃப்ளேமில் வச்சு மூடி போட்டு நல்லா கொதிக்கட்டும். இப்போ பாருங்கள், நமக்கு சூப்பரான டேஸ்ட்டான vendaikkai sambar ரெடி ஆயிடுச்சு. உப்பு போதுமான்னு செக் பண்ணிக்கோங்க. உப்பு தேவைன்னா ஆட் பண்ணிக்கோங்க. நான் இப்போ கொஞ்சம் தேவையான அளவு உப்பு சேர்த்துருக்கேன். இப்போது வாஷ் பண்ணிவிட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கிற கொத்தமல்லி இலைகளை ஆட் பண்ணிக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவு நான் தேங்காய் சேர்த்துருக்கேன். நீங்கள் வேண்டான்னா ஸ்கிப் பண்ணிடலாம். சேர்த்து எல்லாத்தையும் நல்லா ஒருக்க கலந்து விட்டுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நமக்கு ரொம்பவே டேஸ்ட்டான vendaikkai sambar ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக எல்லோரும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய சேனல் பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த லைஃப் தான் நல்ல சுவைத்து சாப்பிட நமக்கு கிடச்சிருக்கு. ஆனால் உணவே மருந்துங்கிறத மறந்துடக்கூடாது. ஸோ சுவையான மற்றும் ஆரோக்கியமான உணவுகளை சுவைத்து மகிழுங்கள். Thanks for வாட்சிங்.